தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கும் நோயாளிகளை பார்ப்பதற்கு அனுமதிப்பதில்லை என்பதற்கு தொற்று என்று சொல்லக்கூடிய விஷயம்தான் முக்கிய காரணமா?
இன்ஃபெக்ஷன் ஒரு முக்கியமான காரணம் தான். ஏன்னா ஐசியூவில் இருக்க பேஷண்ட் வந்து பலவிதமான டியூப்களில் இருப்பாங்க. ஸ்கின்ல இங்கே ஓட்டை போட்டிருப்போம், அங்கே ஓட்டை போட்டிருப்போம், நிறைய டியூப்ஸ் பிளாஸ்டிக்ஸ் பாடியில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் அதிகமாக வர்ற ஒரு இடம்தான் ஐசியூ. பேஷண்ட் வேறு பல காரணத்துக்காண்டி வந்திருப்பாங்க, ஒரு ஹார்ட் அட்டாக்காண்டி வந்திருப்பாங்க, டயாலிசிஸ்க்காண்டி வந்திருப்பாங்க. ஆனால் ஐசியூக்குள்ளே வந்து அஞ்சாறு நாள் இருந்தாங்கன்னா அவங்களோட இன்ஃபெக்ஷன் சான்ஸ் அதிகமாகிடும். ஸோ அதனால் நிறைய மனுஷங்க உள்ளே இருந்தாங்கன்னா infection chances are higher. Okay, ஏன்னா க்ளீன்லினஸ் போயிடும். ஸோ வருவாங்க, காட்டை தொடுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம ஓரளவுக்கு எஜுகேட் பண்ணி தான் நம்ம அனுப்புகிறோம். தொடாதீங்க, க்ளவுஸ் போடுங்க, ஆன்டிசெப்டிக்ஸ் போட்டுக்கோங்க. இருந்தாலும் அவங்க ரிலேட்டிவ்ஸை பார்க்கும்போது அவங்களோட எமோஷன்ஸு அதெல்லாம் மீறி வந்துடும். ஸோ அதனால் இன்ஃபெக்ஷன் தொற்றுகள் அதிகமாகிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் infection is one important reason. ரெண்டாவது என்னென்னா, ரிலேட்டிவ்ஸ் வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா பேஷண்ட்ஸோட ஸ்லீப் சைக்கிள் மாறி இருக்கும். அவங்க எப்போ தூங்குவாங்கன்னு தெரியாது. ஏன்னா காலை இரவு அந்த சைக்கிள் தெரியாது. ஐசியூக்குள்ளே இருக்கும்போது பேஷண்ட் அப்போ தூங்கிட்டு இருப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, அப்போ அவங்க எந்திரிச்சு எமோஷ்னலாக டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஸோ இன்னமும் அவங்கள மேலும் பதட்ட பேஷண்ட்டை பத பதட்டப்படுற விஷயங்கள் இருக்கும். மூணாவது, அவங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து கூடயே அடிக்கடி வந்துட்டு இருந்தாங்கன்னா ஒரு டாக்டராக நான் பேஷண்ட்டை டீட்டெயிலாக பார்க்க முடியாது. ஒரு நர்ஸு அவங்களோட வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இது வந்து வார்டு மாதிரி இல்லை, ஆறு மணிக்கு வந்து மருந்து கொடுத்தேன் திரும்பி எட்டு மணிக்கு போய் பார்ப்பேன் அப்படிங்கிறது இல்லை ஐசியூ மருத்துவம். கண்டினியூஸாக அங்கே ஒரு நர்ஸு ஏற்கனவே சொன்ன மாதிரி one is to one or one is to டூவில் இருப்பாங்க. கண்டினியூஸாக அந்த பேஷண்ட்டை மானிட்டர் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ ரிலேட்டிவ்ஸ் பக்கத்தில் இருக்கும்போது இந்த செயல்பாடுகள் தடைப்படுற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ரிலேட்டிவ்ஸ் கூட இருந்தாங்கன்னா இந்த இதெல்லாம் நம்ம கேரி அவுட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள்னால நம்ம விசிட்டர்ஸ் டைமை ஒரு ஃபிக்ஸடாக வைக்க வேண்டியது இருக்குது.